Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஹெல்தியான முறையில் weight loss பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லித்தாங்க பார்க்க போகிறோம். இந்த weight loss அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள பல பேரும் பலவிதமான weight loss பண்ணக்கூடிய ட்ரிங்கை நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதில் ரிசல்ட் கிடைக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லைங்க. அந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்காதவங்க இந்த ட்ரிங்கை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதனால நான் போடக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே சக்ஸஸான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. 1 வீக்குக்கு நீங்கள் 1 kg அளவுக்கு weight loss பண்ணுறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏலக்காய் ட்ரிங்கை எப்படி குடிக்கணும், இதை குடிக்கும் போது எந்த மாதிரி உணவுப் பொருட்களை அவாய்ட் பண்ணணும், இது கூடவே இன்னும் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் இந்த ஏலக்காய் ட்ரிங்கை எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. 1 வீக்குக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். ஸோ அதனால ஒரு 10-15 ஏலக்காய் அளவுக்கான நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ண முடியலை அப்படின்னா சலிச்சு நம்ம பவுட்ரை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கிளாஸில் நல்லா ஹாட்டான வாட்டராக, அதாவது உங்கள் நாக்கு எந்த அளவுக்கு பொறுக்குமோ அந்த அளவுக்கு ஹாட்டான வாட்டராக ஊற்றிக்கோங்க. இதை ஒரு பிஞ்ச் அளவுக்கான நம்ம வந்து ஏலக்காய் பவுடரை ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்கை எப்போ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ட்ரிங்கை காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இந்த உணவுகளுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஏலக்காய் ட்ரிங்கையும் அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த ஏலக்காய் ட்ரிங்கையும் குடிங்க. இதனால உங்களோட ஜீரண சக்தி வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கும் போதே நீங்கள் வந்து என்ன பதார்த்தங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கணும் அப்படின்னா என்ன பதார்த்தங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா சின்னதாக எக்ஸசைஸ், உங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சாங்கை போட்டு அந்த சாங்கில் எந்த அசைவுகளை கொடுக்காங்களோ உடலுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் அசைவுகளை கொடுத்து பாருங்கள். ஸோ அதுவும் ஒரு விதமான எக்ஸசைஸ் தாங்க. நீங்கள் அதை கூட பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் மார்னிங் டயத்தில் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஒரு சாங்க்கு நீங்கள் வந்து டான்ஸ் பண்ணலாம். இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 மினிட்ஸ் வந்து எக்ஸசைஸை பண்ணலாம். இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது 1 வீக்குக்கு 1 kg அளவுக்கு இந்த ஏலக்காய் ட்ரிங்க்கில் நீங்கள் குறைக்க முடியுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், weight loss பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you friends.